வயதில்லை. இந்த வயதில்லையில என்ன பாடுபடுறாங்க தெரியுமா உலகத்துல எல்லாரும்? ஒரு நான் கிட்டத்தட்ட நீங்க அதாவது வயதில்லை அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கூகுள்ல போய் உங்களை சர்ச் பண்ணி விக்கிபீடியால ஒரு ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு நாட்டுல பன்னெண்டு, ஒரு நாட்டுல பதினாலு, இன்னொரு நாட்டுல பதினாறு, இன்னொரு நாட்டுல பதினெட்டு, இன்னொரு நாட்டுல இருபத்தி ஒன்பது, விளங்கிட்டா? இப்படி நாடுகள் நாடுகளா டிஃபரெண்ட். ஒரே நாட்டுல புளோரிடால உண்டு, அங்க உண்டு, இங்க உண்டு, பல மாநிலத்துல கலிபோர்னியால உண்டு, இப்படி சரியா? கலிபோர்னியால பிரச்சனையே இல்லை, அவன் மத்த சைடு போயிட்டு இருக்கிறான் சரியா? அதிகமானவர் எல்லாரும் சொல்றது அதிகமான மத்த சைடு போயிட்டு இருக்கிறதால அவன் வந்து வயசு இல்லை, நோ ப்ராப்ளம் இல்லை, அவன் என்ன செய்யறான், இருந்துட்டு இருக்கிறான். இப்படி வயதல்ல ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொன்றா வித்தியாசப்படும். சில சில நாடுகள்ல வயதல்லை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உண்டு, முஸ்லீம்களுக்கு உண்டு. மட்டும் வயதல்ல இல்லை. எங்க இந்த பதினெட்டு வயசை எங்க இருந்து செலக்ட் பண்றான்? ஒரு ஒரு புத்திக்கே தான் சம்பந்தம். என்னதுக்கு பதினெட்டு வயசு? நீ இப்ப நீ உளவியல் ஒன்று சொல்றாய் தானே, அந்த உளவியல் இருந்து காட்டுவா. நைன்டீன் இன்னொரு டீன் இருக்குது, டீனேஜ்ல இன்னும் நைன்டீன் பதினெட்டுக்கு பிறகு அது என்ன? அப்ப இது இவனா என்ன செய்யறான், இவனா செலக்ட் பண்ணிக்கிறானே தவிர இவனுக்கு எந்த விதமான பகுத்தறிவு ரீதியாகவோ பௌதீக ரீதியாகவோ உள ரீதியாகவோ எந்த ஒரு காரணம் என்ன சொல்ல முடியாது. உண்மையிலேயே ஒரு வயதில்லை அப்படின்னு வைக்க முடியுமான்னு கேட்டா வயதெல்லாம் வைக்க முடியாது. ஒப்பந்தம் பண்றது வேற, ஒப்பந்தம் பண்றது வேற. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்கான வயதெல்லாம் வைக்க முடியாது. பத்து வயசுல பூர்ணமானவன்லாம் இருக்கிறான், பதினாறு வயசுல விளக்கம் இல்லாத குரூப் என்ன செய்யுது இருந்துட்டு இருக்குது. பதினாலு ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் சிறிய வயதிலேயே புத்தி வந்து அவசரமா என்ன செய்யும், டெவலப் ஆகும். எதனால நான் இது பிசிக்கல் எதுவும் சொல்லல, அவனோட செயல்பாடு ரீதியா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன வயசுலயே புள்ள என்ன செய்யும்னா பொறுப்பான விளையாட்டுகளை தான் விளையாடும். பெரும்பாலும் பொம்பளை பிள்ளைகள் புள்ளைய எடுக்கிறது, பால் ஊட்டுறது, அது தாளாட்டுறது, அதுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்குறது. இவன் என்ன விளையாட்டிப்பான, டயர் தள்ளிக்கிட்டு நிக்கிறது, இவனைட்டா அந்த ஆத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, மேல பாஞ்சிட்டு இருக்கிற இந்த விளையாட்டு தான் விளையாடிக்கிட்டு இருப்பான். சின்ன பிள்ளைகள் அந்த ட்ரெஸ் பண்ணி அது பண்ணி இந்த வீட்டு விளையாட்டு சமைக்கிறது, அது போற கடை போயிட்டு அது போயிட்டு வான்னு சின்ன பொம்பளை பிள்ளைகள்கிட்ட இதை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது பத்து வயசுல எல்லாம் வீட்டை கூட்டிக்கணும், மத்த மத்த வேலைகள்லாம் செஞ்சு பொறுப்பாகிக்கிற மாதிரி. இவனுக்கு பத்து வயசுலயே என்ன இவன் என்ன செஞ்சுட்டு இருப்பான்னா, ஒரு பொம்பளை புள்ள வந்து எங்கேயாவது நீங்க பாருங்க அதிகமா கேம் விளையாடுற பொம்பளை பிள்ளையாடுவாங்க இல்ல, அது கேமே கொண்டு வச்சாலும் அந்த மைண்ட் செட் அந்த பிள்ளைக்கு என்ன செட் ஆயிரு. அதுல என்ன செய்யணும், எங்கேயாவது சட்டி முட்டிகளை கண்டா அதை எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிறது, மத்த மத்த மாதிரியான வேலைகளை செஞ்சுக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி புக்குன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, அவன் ஸ்டோரியில அங்க குடும்ப ரீதியா அங்கேயாவது போற அந்த அந்த மாதிரியான ஒரு செட்டப்புக்கு அந்த புள்ளியுடைய மைண்ட் செட்டு தயாராகுது. தன்னை தந்தையை கவனிக்கிறதுல செருப்பு கொண்டு வந்து வைக்கிறதுல எந்தையாவது ஒரு ஆண் புள்ள ஓடி வந்து வாப்பட செருப்பு கொண்டு வந்து வைக்குமா? வைக்காது. எடுத்துட்டு அதை போட்டு பேத்திப்பான தவிர விளங்கிட்டா கொண்டு வந்து வைக்க மாட்டேன். பொம்பளை புள்ள சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் தயாராகும். சின்ன வயசுல இருந்து ஒரு இறக்க நான் சொல்ல வரல செய்யாதுன்னு சொல்லி, இது ஒரு ஜென்ரலான இதை சொல்றேன், ஒரு மனிதன் அவதானிக்கிற விஷயத்தை சொல்றேன், இது ஆய்வு முடிவல்ல. ஒரு பிராக்டிக்கலா வந்து ஒன்று ரெண்டு புள்ளைகள் வைக்கலாம், விதி விலக்கா ஒரு நாள் வைக்கலாம். இந்த புள்ள என்ன செய்யும்னா ஓடி ஓடி கொண்டு வந்து வைக்கிறதுல, உடுப்பு கொண்டு வந்து கொடுக்கறதுல, அது செய்யறதுல, இது செய்யறதுல, வரவேற்கிறதுல விஷயம் அந்த பொம்பளை புள்ள அப்ப தயாராக அந்த பிள்ளையுடைய சிந்தனையில வளர்ப்பு, அந்த எல்லாம் சிந்தனையில தயார். அப்ப அக்கதனிக்கா ஒன்று பண்ணி வைக்கிறது, ஒப்பந்தம் ஒன்று பண்ணி வைக்கிறது எந்த வகையில இது ஒரு முரணாகிறது இல்லை. சேர்றது அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக சேர விடுதல். ஏன் இதுல பிரச்சனை ஆகுதுன்னா, பௌதிக ரீதியாக உடல் தகுதியா என்றது ஒரு பிரச்சனை தான். இவங்களுக்கு ஏன் பிரச்சனை ஆனா, இவன் லைஃப் ஸ்டைல் அப்படி ஆகிட்டு தானே. ஸ்கூல் போற ஒரு பகுதி ஒன்று இருக்குது. ஸ்கூல் போற பகுதினா இப்ப படிக்கணும், அவன் இப்பதான் படிச்சுட்டு இருக்கிறான், எட்டாம் ஆண்டு படிச்சுட்டு ஒன்பதாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இப்ப திருமணம் முடிச்சுட்டு ஸ்கூல்ல சுத்தினா என்ன நடந்துரும்? கலா காதலிச்சுட்டு சுத்தலாம், அது பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த வயசு காதல் வரதான் செய்யும், அது வரதான் செய்யும், அது ஒரு பிரச்சனையே இல்லைன்ற லெவலுக்கு ஆளாக்கிட்டான். கல்யாணம் முடிச்சுட்டு சுத்தினா அவமானமா பாக்குறான். புரியுதா? கல்யாணம் முடிச்சு ரெண்டு பேரும் என்ன இப்படி வயசுல ஒரு பதிமூணு வயசுல கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு அநாகரிகமா இருக்குது அவன். காதல் காதல் எல்லாருக்கும் அந்த வயசுல வாரது தானே அப்படின்ட்டு இது ஒரு டிபார்ட்மெண்ட் அது ஒரு டிபார்ட்மெண்டா வச்சுக்கிறான். சரியா? இது ரெண்டும் ஒரே டிபார்ட்மெண்ட்ல உள்ளது. ஆனா இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் பிரிச்சு வச்சுக்கிறான். அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டான். நம்ம சமூக கலாச்சாரத்துல கல்வி முறை அப்படி இப்படின்னு போறதுனால இவன் திருமணம் முடிச்சுட்டா பின்தங்கிய அந்த பேரை என்ன செஞ்சிடறான், அதை கொடுத்துடுறான். இந்த அடிப்படையில தான் இதை யோசிக்கிறாங்க. இப்ப அடுத்தது உடல் ரீதியாக எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இஸ்லாம் நிபந்தனையை வைக்குது. ரெண்டு பேர் வந்து உறவுல சேர்ந்து அவங்க வாழணுமாக இருந்தால் அவர்கள் உடல் ரீதியாக தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு இவளும் இவளுக்கு அவரும், சிலருக்கு சிலர் தகுதியா இருப்பாங்க, சிலருக்கு சிலர் தகுதி இல்லை. உடல் ரீதியான தகுதி பத்து வயசுல வரலாம், பருவ வயசு அடைஞ்சு வராம இருக்கலாம். அதை முடிவு அதை யார் முடிவு எடுக்கிறது? வாப்பா முடிவு எடுக்கட்டும். வாப்பா வந்து பொருளாதாரத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்துக்காக அந்த மாதிரி கொடுக்கிற தந்தையாய்ந்தா அதை வந்து குடும்பம் சாட்சி சொல்லும். குடும்பம் சாட்சி சொன்னா அந்த கல்யாணம் கவர்மெண்ட் என்ன செய்யும்? கேன்சல் பண்ணும். நீ மட்டும் என்ன பெரிய பொறுப்பாளர் அந்த பிள்ளை இல்லையே, சரியா? அது கேன்சல் பண்ணும் கவர்மெண்ட். அதாவது அதாவது சொல்ற ருஷ்து வழியா இருக்கிறது, ருஷ்து இருக்கணும், நேர்மை இருக்கணும், அந்த நல்ல முறையில செயல்வராய்க்கணும். அதுல ஃபாசிக்கா இருந்தா அதை இஸ்லாம் கேன்சல் பண்ணும். ஆனா அசல் அப்படி இல்லை, ஒரு தந்தை இறக்கமா தானே இருப்பாரு. அதுல ரெண்டு பேரும் விதிவிலக்கா என்ன செய்யலாம், வரலாம். தொண்ணூத்தி எட்டு விதமா என்ன செய்வாங்க, பாதுகாப்பா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நிரூபிக்கப்பட்ட சாட்சிகளோட நிரூபிக்கப்பட்ட அது என்ன செய்யப்படும், எத்தி வைக்கப்படும். மத்தபடி இந்த மாதிரியான திருமணம் தந்தை மட்டும்தான் செய்யணும். தந்தை அந்த மாதிரி ரெண்டு பேரும் உடல் தகுதியிலோட முழு குடும்பமும் சேர்ந்து தனியா ஒரு தந்தை முடிவெடுக்கிறன்றெல்லாம் எப்பயும் நடக்க போறது இல்லை. ஒரு குடும்பத்தோட ஆலோசனை அடிப்படையில் அந்த தேவையின் அடிப்படையில் அதை என்ன செய்யும், அவங்க முடிவெடுப்பாங்க. இரு பேரும் சேர்ந்து வாழட்டும். சேர்ந்து வாழ்ந்துட்டு இஸ்லாமிய கலாச்சாரமா இருந்தா படிக்கலாம், பாடசாலை போகலாம், அவங்க என்ன செய்யலாம், அதான் யூனிவர்சிட்டிக்கு போகலாம். குழந்தை சுமத்தல்ன்றது அவங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தால் ஒரு பதினஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு கூட என்ன செய்யலாம், குழந்தை சுமக்கிற பிளேன் அவங்க பண்ணிக்கலாம். எதுவுமே அவங்க என்ன செய்யலாம், செஞ்சுக்கலாம். அது அவங்க அவங்க பிளேன் பண்ணக்கூடிய விஷயம். இதுல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு என்ன செய்யல தெரியல. ரெண்டு பேரை விரும்ப விடுறீங்க, விபச்சாரம் செய்ய விடுறீங்க, விரும்பி செஞ்சா அது பிரச்சனை இல்லைன்றீங்க, லிவிங் டுகெதர்ன்றீங்க, சேர்ந்து படிக்கலான்றீங்க, அங்க இங்க போலான்றீங்க, யூனிவர்சிட்டிக்குள்ள போனான்றீங்க, பாதுகாப்பாக எல்லாம் ஓகேன்றீங்க. திருமண திருமண பிரச்சனை, திருமணத்திலே நீ சொல்ற எல்லாத்தையும் தவிர்த்து கொள்ளலாமே. திருமணத்திலே உறவுகளை தவிர்த்து கொள்ளலாம், திருமணத்திலே குழந்தை சுமக்கிறதை என்ன செய்யலாம், தவிர்த்து கொள்ளலாம், திருமணத்திலே எல்லாத்தையும் தவிர்த்து அது அவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுக்கட்டும். இஸ்லாம் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கு, என்ன பாதிப்பு இதுல? அந்த தந்தை முடிவெடுக்கணும், அந்த குடும்ப முடிவு குடும்ப முடிவெடுக்கட்டும் இஸ்லாம் சொல்லி வச்சுக்கு. பதினெட்டு வயசுன்றது ஒரு புத்தி இல்லாத இது ஒரு சப்ஜெக்ட் என்றதை புரிஞ்சுக்கணும்.
அடுத்தது இந்த மாடர்ன் நாகரிகத்தின பேர்ல இன்னும் நிறைய அம்சங்கள் என்ன செஞ்சிருக்குது, அதாவது குழந்தைகள் வந்து இன்னும் சொல்ல போனா அந்த காலத்தை விட இந்த காலத்துல மிக வேகமாகிறது நம்ம என்ன செய்ய பார்க்கிறோம், குழந்தைகள் மிக வேகமாகிறது நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல இது அடி இது வந்து இப்ப நான் சொன்னது நாலு அஞ்சு கட்டங்களா உங்களுக்கு இந்த வயதல்ல என்றது எவ்வளவு கிளியரானது இஸ்லாத்துல. அப்படி தேவையில்லாம இஸ்லாம் என்ன செய்யாதுன்னா தன்னை வந்து ஒரு என்ன பொருத்தமற்ற மார்க்கம்னு சொல்லிக்கிறாரு. வயதல்ல வச்ச அத்தனை பேருக்கும் என்ன சிந்தனை கோளாறுன்னு அர்த்தம். யாராவது எனக்கு பதினெட்டு அப்படின்னு வச்சாண்டா எப்படி இருக்கிறது? அப்போ யோசிச்சு பாருங்க, பதிமூணு வயசுல வண்டியை ஒழுங்கா ஓட்டுறவன் இருக்கிறான், இருபத்தி ரெண்டு வயசுல வண்டி டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொண்டு போய் விட்டுவன் நினைக்கிறான், ரைட்டா? அப்போ இவன் வந்து என்ன பதினெட்டு வயசுல தான் நீ லைசன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா அவன் வீட்டிலேயே வண்டி இருந்ததுனால ஒருத்தன் நல்லா பதிமூணு வயசுல ஓட்டுவான். திடீர்னு வண்டியை ஒரு வீட்டுக்கு ஊருக்கு அவரு கவர்ச்சிக்காக ஒருத்தன் வண்டி எடுத்து அவங்களோட இது உட வாய்ப்பு இருக்குது. இதை ஒருத்தன் பதினெட்டு வயசுல தான் ஒருத்தர் திறமையாக ஓட்டுவார், அதனால பதினெட்டுன்னு வரையறுக்கிறத மாதிரி ஒரு மூலகட்டத்தனம் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. பதினேழு வயதும் பதினோரு மாதமும் இருபத்தி எட்டாவது நாள் இருக்கிறவன் வந்து எடல்ட் ஒன்றி பார்க்க இயலாது. ரெண்டு நாள் முடிஞ்சோடனே பார்க்கலாம், ரெண்டு நாள் முடிஞ்சோடனே பார்க்கலாம். இது மாதிரி ஒரு நீங்க இது இதெல்லாம் ஒரு பகுத்தறிவு கட்டம் பண்ணி இவன் சொல்லி வச்சுக்கிறான்டா. இஸ்லாத்துல இந்த மாதிரி நீங்க எதையாவது கொண்டு வந்து வைங்க பாப்போம். பெரிய பெரிய பகுத்தறிவாளர் என்ன நம்பிட்டாங்கன்னா இவ்வளவு பெரிய பகுத்தறிவாளர்கள் நல்ல திறமையா பேசுவாங்கன்னு சொல்லி அதிகமா லூசுத்தனமா தான் பேசுவாங்க. விளங்கிட்டா? அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது ஒரு முஸ்லிமுக்கு குர்ஆனையும் சுன்னாவையும் சலஃபுகளுடைய வாழ்க்கையை படிச்ச ஒரு முஸ்லீம் கான்பிடன்ஸா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. ஆனா ஈமானிய பலகீனங்களாலும் கலாச்சார தாக்கங்களாலும் குரங்கியல் வழிமுறைகளாலும் இவன் நிலைமை என்ன செய்யுது, இப்படி படுமோசமா பேத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமா அறிபட்டு பேத்திருக்கிற ஹசீமத்து நஃப்சியா உளத்தோல்வி விளங்கிட்டா? அதுல போய் கொண்டிருக்கக்கூடிய நிலைமை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.